என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருச்சி தெற்கு மாவட்ட கழகம் சார்பாக மொழிப்போர் தியாகிகள் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாளை முன்னிட்டு தென்னூர் உழவர் சந்தை பாலம் அருகிலிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு தியாகிகள் நினைவிடத்தில் வீரவணக்க அஞ்சலி செலுத்தினார்கள். மொழிப்போர் தியாகி சின்னசாமி நினைவிடத்தில் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் புடைசூட மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாநகர கழக செயலாளர் மண்டலக்குழு தலைவர் மதிவாணன், கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் இனிகோ இருதயராஜ், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வண்ணை அரங்கநாதன், கே என் சேகரன், சபியுல்லா மற்றும் மாவட்ட மாநகர பகுதி கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
செம்மொழி தந்த முத்தமிழர் கலைஞரின் புகழ். மொழிப்போர் தியாகி விராலிமலை சண்முகத்தின் புகழ். மொழிப்போர் தியாகி விராலி சண்முகத்தின் புகழ்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழி போர் தியாகிக்கு
மொழி போர் தியாகிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மொழி போர் தியாகிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
மொழி போர் தியாகிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.